வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். பத்தாம் பகுதி. நான் நினைவு பெற்று கண்களை திறந்தபோது ஒரு தனி அறையில் படுத்திருந்தேன். சூழ்நிலைகளை வைத்து அது ஒரு ஹாஸ்பிட்டல் என்பதை உணர்ந்து கொண்டேன். எப்போது இங்கு வந்தேன்? யார் கொண்டு வந்தது? எனக்கு என்ன ஆயிற்று? சிறிது நேரம் கலங்கலான பல எண்ணங்கள் உருண்டன. பிறகுதான் நான் பஸ்ஸில் வந்ததும் தலைக்குள் ஒரு இடியோசை கேட்டதும் நினைவிற்கு வந்தது. தலைவை தடவி பார்த்தேன். கற்றெல்லாம் ஒன்றுமில்லை. ஆனால் இதென்ன, முகத்தில் இவ்வளவு முடி? இது எப்படி? மீண்டும் எண்ணங்கள் குழம்பின. நர்ஸ் அறைக்குள் வந்தாள். நான் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் உற்றாள். அருகில் வந்து எனது நாடியை பிடித்து பார்த்து நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். என்ன சார், எப்படி இருக்கீங்க? எங்களையெல்லாம் ரொம்பவும் பயமுறுத்திட்டீங்க. Now are you all right? நீங்கள் உட்கார்ந்ததை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருங்க, டாக்டருக்கு சொல்லிட்டு வரேன். ஒரு நிமிஷம் சிஸ்டர். ஓரளவு நடந்தது புரியுது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் புரியலை. நீங்கள் எதையாவது நினச்சி மனசை குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்ன டவுட் என்கிட்ட கேளுங்க. என் முகத்தில் எப்படி இவ்வளவு முடி வளர்ந்திருக்கிறது? நான் எப்பவும் வழவழப்பாக ட்ரிம்மாக தானே இருப்பேன். ஒருவேளை யாராவது முகத்திலே ஒட்டி வச்சிருக்காங்களோன்னு பிச்சு பார்த்தேன். ஆனால் பயங்கரமாக வலிக்குது. அந்த நர்ஸ் கலகலவென்று சிரித்தாள். மூணு வருஷமாக சுயநினைவே இல்லாமல் கோமா ஸ்டேஜில் இருந்தீங்க. உங்களுக்கு திரும்பவும் குணமாகுமா அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் நம்பிக்கையே போயிடுச்சு. இப்போது இவ்வளவு தெளிவாக பேசுகிறத பார்த்தா டாக்டர் உண்மையிலே ரொம்பவும் சந்தோஷப்படுவார் சார். அண்ணு அதிகமாக எதுவும் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் ஓய்வெடுங்க, நான் டாக்டரோட வரேன் என்று தோள்களை பிடித்து தலையணையில் சாய்த்துவிட்டு போர்வையை சரி செய்துவிட்டு சென்றாள். எனக்கு உண்மையாகவே இப்போதுதான் கோமா வந்துவிடும் போல் இருந்தது. மூன்று வருடங்கள் படுக்கையில் இருந்தேனா? கடவுளே, அப்படியானால் என் வேலைகள், என் பத்திரிகை, என் ரஞ்சனி, அந்த குமரேசன் எல்லோரும் கன நேரத்தில் எனது எண்ண கடலில் அலைமோதினார்கள். யாரோ கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தார்கள். எங்கோ பார்த்த முகமாய் இருக்கிறதே. ஆம், அட குமரேசா, இவன் எப்படி இங்கு? ஐயா ஐயா என்று வந்தவன் வியப்பும் அதிர்ச்சியும் தாங்க முடியாமல் என்னை கட்டிக்கொண்டு அழுதான். அவனது செயல் என கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது.
அழாத குமரேசா, நான் தான் இப்போ நல்லாயிட்டேன்ல. ஆமாம், நீ எங்கே இவ்வளவு தூரம்? ஐயா, நீங்கள் கிளம்பி போன மறுநாளே என்னென்னவோ நடந்துருச்சுங்கய்யா. அந்த பாவிங்க ரஞ்சனி அம்மாவை கொன்னுட்டாங்க. அந்த பாவிங்க செஞ்சதை சொல்கிறதுக்காக நான் தலை தெறிக்க ஓடி வந்தப்போ நீங்கள் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கதா சொன்னாங்க. அதில் இருந்து நான் உங்கள் கூடவே தாயா இருக்கேன். உங்களுக்கு நினைவு வராதா நினைவு வராதான்னு நான் சுத்தாத கோயிலே இல்லை. நாம் ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குதையா. நான் பிரம்மை பிடித்தவன் போல் அமர்ந்திருந்தேன். இந்த உலகமே ஸ்தம்பித்து விட்டது போல் இருந்தது. ஒரு முக்கியமான சந்திப்பில் ரயில் நின்றதும் ஸ்டேஷன்களில் இரைச்சலும் வியாபாரிகளின் குரலும் என்னை பழைய நினைவிலிருந்து மீட்டு சுய நினைவிற்கு கொண்டு வந்தது. ஜன்னல் அருகில் காஃபி கொண்டு வந்து நீட்டிய ஒருவனிடம் காஃபி வாங்கினேன். பேப்பர் கிளாஸில் ஊற்றி கொடுத்தான். அருகிலிருந்த இளைஞனிடம் ஒரு டம்ளரை நீட்டினேன். நோ thanks வார்த்தையை சற்று கடுமையாக உச்சரித்தான். தேவையற்ற அவனுடைய எரிச்சல் எனக்கு வெறுப்பை தந்தது. அதற்கு மேலும் மற்றவர்களிடம் நீட்டி முகத்தில் அடிபட வேண்டாம் என்று நானே இரண்டு காஃபியும் குடித்துவிட்டு கிளாஸை தூக்கி எறிந்தேன். ஓரக்கண்ணால் அந்த இளைஞனை பார்த்தேன். முகத்தில் கடுகடுப்பு மாறாமலே இருந்தான். உலகத்தில் யாருக்கு தான் சோகமில்லை? அதற்காக இப்படியாயிருப்பது? அந்த கிராமத்து வாசிகள்தான் சரி. தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு பெஞ்சு மேலேயே குத்துக்காலிட்டு உட்கார்ந்து கொண்டு உயர்ந்த குரலில் சர்ச்சை செய்து கொண்டு வந்தனர். அவர்கள் பேசியதை கேட்க விரும்பாவிடினும் காதில் மோதியது. ஏனையா பெருசா விதி விதிங்கிற, நாம் இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் செய்யணும்னு ஒரு மனுஷன் திட்டம் போட்டு வாழணும். அதை விட்டுவிட்டு இவ செய்கிற தப்புக்கெல்லாம் விதி விதின்னு பேர் வச்சுக்கிறா. சத்தா சும்மா இரு. இன்னைக்கு வீட்டில் சோறாக்குறாங்கன்னு வச்சுக்க. அட ஆறு இருக்கா, நாம தானே உடம்பு அடிச்சு போட்டாப்புல இருக்கு. கஞ்சி வச்சு குடிச்சிட்டு நீட்டி அடித்து படுக்கலான்னு படுப்போம். அன்னைக்குன்னு பார்த்து தான் ஆறாச்சும் வந்துடுவாங்க. அப்புறம் எப்படி படுக்க முடியும்? எவன் வந்தா என்ன, எனக்கு என்ன? கஞ்சியை ஊற்றி விருந்தாளிக்கும் அனுப்புகிறவங்களும் இருக்காங்க. அவங்க வேணா நீ சொல்கிற மாதிரி இருக்கலாம். இதை சொல்லுறியே, அப்படி உன் கையில் தான் எல்லாம் இருக்குன்னா எல்லாரும் சாவு தேதியை குறித்து வச்சுட்டு குழியில் போய் படுத்துக்க வேண்டியது தானே. அந்த ஆளின் மனைவி நீட்டி முழக்கி, முடித்தாள். எனக்கு உண்மையிலேயே மிகவும் வியப்பை அளித்தது. அவளுடைய வாதம் உண்மைதான். விதியை வெல்ல முடியாது என்பது எவ்வளவு உண்மை. ரஞ்சனியை மீட்க என்னவெல்லாம் திட்டம் போட்டோம். மீண்டும் எனது நினைவுகள் பின்னோக்கி சென்றது. ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆக நான் குமரேசனுடன் அவனுடைய கிராமத்தை சென்றடைந்தேன். அன்று நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துவிட்டு வந்த கடிதம் தவறாமல் ரவீந்திரன் கைக்கு சென்றிருக்கிறது. விசாரணை என்ற பெயரில் மல்லிகாவிடம் நான் கொடுத்த கடிதமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. நான் அடிபட்டு விட்டதால் என்னை விட்டுவிட்டார்கள். மறுநாள் ரஞ்சனியை நிர்வாணப்படுத்தி அவள் உடல் முழுவதும் குண்டூசி ஏற்றி சித்திரவதை செய்ததில் அவள் இறந்திருக்கிறாள். இதனை வீட்டிலிருந்த அனைவரும் முன்னிலையும் செய்திருக்கின்றனர். ஏனெனில் விஷயம் வெளியே போனால் ரஞ்சனிக்கு ஏற்பட்ட கதிதான் அவர்களுக்கும் என்று பாடம் புகட்டவே, அதனால்தான் அனைவரும் வாய்மூடி மௌனமாய் இருக்க இந்த சித்திரவதை நடந்திருக்கிறது. அந்த பெண் அன்று முழுவதும் அலறிய அலறல் அந்த கோட்டை சுவர்களையும் தாண்டி வெளியே கேட்டிருக்கிறது. இதையெல்லாம் நான் கேள்விப்பட்ட போது என் இதயத்தில் இரத்தம் வடிந்தது. வேரை பிடுங்கிய மரம் போலானேன். ரஞ்சனியின் பெற்றோர்களின் வீட்டிற்கு சென்றேன். தயவு செய்து நீங்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுங்கள். உங்க பொண்ணை அநியாயமாக சாகடிச்சவங்களை சும்மா விடக்கூடாது என்று கெஞ்சினேன். இதோ பாருங்க, தயவு செஞ்சு வெளியில் போயிடுங்க. இங்கே வந்து தெரிஞ்சா கூட அது எங்களுக்கு நல்லதாக இருக்காது. ஏற்கனவே உங்களால் ஒரு பொண்ணை பலி கொடுத்துட்டோம். போராத குறைக்கு இருக்கிறவங்கள உயிரையும் எடுக்கவா வந்திருக்கீங்க? உங்கள் பத்திரிக்கையை விற்கிறதுக்காக வேண்டி நீங்கள் எதை வேணாலும் செய்வீங்க, எழுதிடுவீங்க. ஆனால் அதனால் ஏற்படுற விளைவெல்லாம் நாங்கள் தானே அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. நீங்களா ஏற்றுக்கிறீங்க? போதும் சாமி, உங்களுக்கு பெரிய கும்பிடு, போயிட்டு வாங்க. என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக கதவை மூடினார்கள். அவர்கள் கோபத்திலும் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. யாரை போய் குறை சொல்வது? நடைப்பிணமாக பஸ் ஏறினேன். என் இனிய ரஞ்சனியின் சாவுக்கு நானே காரணமாகிவிட்டேனா? என்னுடைய மோசமான அணுகுமுறையால் அல்லவா இந்த தவறு நேரிட்டு விட்டது? இதைத்தான் விதி என்பதா? இனி என்ன? அவர்களை பற்றி என் பத்திரிகையில் சாடலாம்.
போலீஸ்களை வன்மத்தை கயமத்தனத்தை வெளிச்சம் போட்டு காட்டலாம், கோர்ட்டில் வழக்கு தொடுக்கலாம், இத்தனைக்கும் ஆதாரங்களை திரட்டினால். ஆனால் என்ன செய்தாலும் இனி என் ரஞ்சனி என்ற அந்த பூங்கொடி வந்துவிடப் போகிறாளா? இல்லையே. இந்நேரம் சினிமா கதாநாயகனாய் மட்டும் நான் இருந்திருந்தால் லெதர் கோட்டு அணிந்து கொண்டு கம்பூட்டும் கிளவுஸுமாக கைகளில் துப்பாக்கி ஏந்தி கயவர்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தி துவம்சம் செய்திருக்கலாம். என்ன செய்வது? நான் ஒரு சாதாரண பத்திரிகையாளன். நீதிக்காக சட்டப்படிதான் என்னால் போராட முடியும். வேறென்ன செய்துவிட முடியும்? எப்படியோ காற்றில் கரைந்த அந்த கற்பூர திருமகள் இனி வரப்போகிறாளா என்ன? அவளின் சாவுக்கு காரணமான பாவியாய் என் மனசாட்சி என்னை சுட முகத்தை கர்ச்சிப்பால் மூடிக்கொண்டு சீட்டில் சரிந்து படுத்து கண்ணீரை வெளியே தெரியாதபடி துடைத்து கொண்டேன்.
தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.